ராவணன் தோற்றது ராமனால் அல்ல, அவனால். வரலாறு எப்போதுமே ஜெயித்தவன் பக்கம்தான் பேசும். தோற்றவன் என்னதான் திறமைசாலியா இருந்தாலும் அவனை வில்லன்னு முத்திரை குத்தி ஓரமா தூக்கி போட்டுடும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, ராமாயணத்துல ராமனுக்கு கிடைச்ச அதே மரியாதை ஏன் ராவணனுக்கும் கிடைக்குது? இன்னைக்கு இலங்கையிலையும் இந்தியாவோட சில பகுதிகளிலும் ஏன் ராவணனை கொண்டாடுறாங்க? ஏன்னா ராவணன் சாதாரண வில்லன் கிடையாது. அவன் ஒரு ஆளுமை மிக்க தலைவன், ஒரு மாபெரும் மேதை. இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல வெற்றியின் உச்சத்தில் இருப்பவர்னு சொல்றோமே, அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் ராவணன் தான். அவன் தொடாத துறையே கிடையாது. கட்டிடக்கலையா? தங்கம்னா என்னன்னே தெரியாத காலத்துல தங்கத்திலேயே ஒரு நகரத்தை இலங்கை டிசைன் பண்ண நிபுணர் அவன். இசையா? சாமவேதத்தை இசையோடு பாடி சிவபெருமானையே உருக வைத்தவன். ருத்ரவீணை வாசிப்பதில் அவனுக்கு நிகர் அவனேதான். மருத்துவமா? குழந்தைகளுக்கான மருத்துவத்துல ராவண சம்ஹிதைன்னு ஒரு புத்தகத்தையே எழுதின மருத்துவன் அவன். வீரமா? திக்கு விஜயம் பண்ணி தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள்னு எல்லாரையும் ஜெயிச்ச மாவீரன். இப்படி எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன், இவ்வளவு அறிவு இருக்கிற ஒருத்தன், கடைசியில அனாதையா ரத்த வெள்ளத்துல போர்க்களத்துல செத்து விழுந்தான். ஏன்? எல்லா அறிவும் இருந்த ராவணனுக்கு தன்னோட மனசை கட்டுப்படுத்துற அறிவு மட்டும் இல்ல. இன்னைக்கு இந்த வீடியோல ராவணனின் வாழ்க்கையை ஐந்து பாகங்களா பிரிச்சு பார்க்க போறோம். இது ராவணனை பத்தின கதை இல்ல, இது அறிவாளியா இருந்து வாழ்க்கையில தோத்து போன ஒவ்வொருத்தரோட கதை. இது உங்களை பத்தின கதை. வாங்க ராவணனுக்குள்ள இறங்கி பார்ப்போம். ராவணனை பத்து தலை ராவணன்னு சொல்றோம். உண்மையிலேயே அவனுக்கு பத்து தலை இருந்துச்சா? இல்ல இது ஒரு குறியீடா? உளவியல் சைக்காலஜி படி பார்த்தா இது ஒரு குறியீடு. ஒரு மனுஷனுக்கு ஒரு மூளை இருந்தாலே அதுல ஆயிரம் சிந்தனை ஓடும். ராவணன் மிகப்பெரிய மேதை. அவனோட மூளை சாதாரண மனுஷனை விட பத்து மடங்கு வேகமா வேலை செஞ்சது. ஆனா அதுவே அவனுக்கு சாபமா மாறுச்சு. அந்த பத்து தலைகள் எதை குறிக்குது தெரியுமா? காமம், அதாவது பெண் ஆசை. குரோதம், அதாவது கோபம். மோகம், அதாவது மயக்கம். லோபம், அதாவது பேராசை. மதம், அதாவது திமிர். மாச்சரியம், அதாவது பொறாமை. புத்தி, அதாவது அறிவு. சித்தம், அதாவது விருப்பம். அகங்காரம், அதாவது நான் என்ற கர்வம். மனஸ், அதாவது மனம். பிரச்சனை என்னன்னா, இந்த பத்தும் ஒரே திசையில பயணிக்கல. ஒன்னு சொல்லுது சீதையை கடத்துன்னு காமம். இன்னொன்னு சொல்லுது வேண்டாம், அது தர்மம் இல்லன்னு அறிவு. வேற ஒன்னு சொல்லுது நீ பெரிய வீரன், யாரை கண்டும் பயப்படாதன்னு திமிர். நம்மள நிறைய பேருக்கு இந்த ஒரே நேரத்தில் பல சிந்தனை, ஓவர் திங்கிங் வியாதி இருக்கு. ஒரே நேரத்துல எல்லாத்தையும் அடையணும்னு நினைப்போம். பணம் வேணும், புகழ் வேணும், பொண்ணு வேணும், அதிகாரம் வேணும். கவனம் சிதறும் போது எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் முட்டாளா மாறுவான். ராவணன் அத்தனை வேதங்களையும் படிச்சவன். ஆனா அந்த அறிவு அவனுக்கு பயன்படல. ஏன்னா அவனுக்கு ஒருமுகப்பாடு, அதாவது போக்கஸ் இல்ல. ராமனை பாருங்க, அவருக்கு ஒரே ஒரு தலை, ஒரே ஒரு நோக்கம், தர்மத்தை காக்கணும்.
அவ்வளவுதான். பத்து தலை உள்ளவன ஒரு தலை உள்ளவன் ஜெயிச்சான். இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டியது, எல்லா வேலையும் தெரிஞ்சவன் எதுலையும் ஜெயிக்க மாட்டான். ஒரு வேலையை சரியா செய்யறவன் தான் ஜெயிப்பான். உங்க மனசுல ஓடுற பத்து குரல்களை அடக்கி ஒரு குரலை மட்டும் கேளுங்க. இல்லனா நீங்களும் ராவணன் தான். ராவணனோட அழிவு சீதையால ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு. அது நடந்த இடம் கைலாயம். ராவணன் போர்ல எல்லாத்தையும் ஜெயிச்ச உடனே அவனுக்கு ஒரு தலைக்கணம் வந்துச்சு. என்ன அசைச்சுக்க ஆளே இல்ல, நானே கடவுள் அப்படிங்கிற மமதை. அவன் நேரா கைலாய மலைக்கு போறான். அங்க சிவன் தியானத்துல இருக்கார். ராவணன் என்ன பண்றான்? வழிவிடுன்னு மலையையே தூக்குறான். யோசிச்சு பாருங்க, தான் வணங்குற கடவுள் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு அவனுக்கு ஆணவம். அப்போ சிவன் என்ன பண்ணார்? எந்த ஆயுதத்தையும் எடுக்கல, வில்லை எடுக்கல, சூலாயுதத்தை எடுக்கல. வெறும் தன்னோட கால்கட்டை விரலை லேசா அழுத்தினார். அவ்வளவுதான். அந்த மலையே ராவணன் மேல அமுத்துச்சு. அவனோட கைகள் நசுங்கி ரத்தம் கொட்டுது. அவன் வலியில கத்துறான். இங்கதான் ஒரு திருப்பம். அந்த வலியிலையும் ராவணன் கோபப்படல. அவன் ஒரு வீணையை உருவாக்கி சாமவேதம் பாட ஆரம்பிச்சான். சிவன் அவனோட இசையை பார்த்து மயங்கி அவனுக்கு சந்திரஹாசம்ங்கிற வாளை பரிசா கொடுத்தார். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. தாங்கும் சக்தி. ராவணன் சாதாரண ஆள் இல்ல. வலியையும் கலையா மாத்திர வித்த தெரிஞ்சவன். மறதி. கடவுளே தண்டிச்சும் அவன் திருந்தல. அந்த ஆணவம் அவனுக்குள்ளேயே இருந்துச்சு. சிவன் என்னை மன்னிச்சிட்டார், நான் பெரிய ஆள்னு தப்பு கணக்கு போட்டான். நம்ம வாழ்க்கையில நமக்கு நிறைய கைலாய சம்பவங்கள் நடக்கும். தொழில்ல பெரிய அடி வாங்குவோம், இல்லனா ஒரு விபத்து நடக்கும். அது எல்லாமே இயற்கை நமக்கு கொடுக்கிற எச்சரிக்கை மணி. தம்பி, அடக்கி வாசி, நீ கடவுள் இல்லன்னு சொல்லுது. ஆனா ராவணன் மாதிரி நாமளும் அந்த அடியை வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பழையபடி ஆட்டம் போடுவோம். அந்த மறதிதான் ஆபத்து. ராவணனோட சாம்ராஜ்யம் அழிஞ்சதுக்கு முக்கிய காரணம் ராமன் அம்பு இல்ல, ராவணன் சுத்தி இருந்த கூட்டம். வெற்றியாளர்கள் எப்பவுமே ஒரு தப்பு செய்வாங்க. அவங்க வளர வளர அவங்கள சுத்தி ஜால்ரா போடுறவங்கள மட்டும்தான் வச்சுப்பாங்க. ராவணனோட சபையில நடந்தது இதுதான். ராவணன் என்ன சொன்னாலும் ஆமா அரசே, நீங்க ரைட், சூப்பர் சொல்ற கூட்டம். இங்க ரெண்டு பேரை நாம கவனிக்கணும். கும்பகர்ணன், இவன் ராவணனுக்கு தம்பி. இவனுக்கு தெரியும் அண்ணன் பண்றது தப்புன்னு, சீதையை கவர்ந்தது தப்புன்னு சொல்றான். ஆனா நீ என்ன சொன்னாலும் நான் உன் பக்கம்தான் நிப்பேன்னு சொல்லிட்டு போருக்கு போறான். இது குருட்டு விசுவாசம். விபீஷணன், இவன் உண்மையான நண்பன். அண்ணா, இது தப்பு, அழிஞ்சுடுவ, சீதையை விட்டுடுன்னு முகத்துக்கு நேரா சொல்றான். ராவணன் என்ன பண்ணான்? உண்மையை சொன்ன விபீஷணனை எட்டி உதைச்சு துரத்துனான். ஜால்ரா போடுற மந்திரிகளை பக்கத்துல வச்சுக்கிட்டான். நம்ம வாழ்க்கையிலையும் உங்க தப்ப சுட்டி காட்டுறவன் தான் உங்க உண்மையான நண்பன். உங்க கூடவே இருந்து நீங்க குழி தோண்டும் போது சூப்பரா தோன்ற மச்சான்னு சொல்றவன் எதிரியை விட ஆபத்தானவன். இன்னைக்கு தொழில் உலகத்துல அரசியல்ல பெரிய தலைவர்கள் அழியறதுக்கு காரணம் அவங்க விபீஷணனை துரத்திட்டு ஜால்ராக்களை நம்புறதுதான். நீங்க ராவணனா மாறாம இருக்கணும்னா உங்க கூட்டத்துல ஒரு விபீஷணன் கண்டிப்பா இருக்கணும். அவன் கசப்பான உண்மையை சொல்லும் போது அவனை கொண்டாடுங்க. இப்போ முக்கியமான இடத்துக்கு வருவோம். சீதை. ராவணன் நிஜமாவே சீதையை காதலிச்சானா? இல்ல, அது காதல் இல்ல, அது அடங்காத வெறி, அப்செஷன். ராவணனுக்கு ஆயிரம் மனைவிகள் இருந்தாங்க, மண்டோதரி மாதிரி பேரழகிகள் இருந்தாங்க. அப்புறம் ஏன் சீதை மேல இவ்வளவு வெறி? உளவியல்ல இதுக்கு ஒரு பேர் இருக்கு, கிடைக்காததின் மீது ஆசை. எது நமக்கு கிடைக்காதோ அது மேலதான் நமக்கு ஆசை வரும். ராவணன் இதுவரைக்கும் ஆசைப்பட்ட எல்லாமே அவனுக்கு கிடைச்சது. வானத்தை வில்லா வளைச்சவன், நவக்கிரகங்களை படிக்கட்டா போட்டு மிதிச்சவன். ஆனா முதல் முறையா ஒரு பெண் சீதை அவனை பார்த்து வேண்டாம்னு சொல்றா. நீ ஒரு புல் துரும்புக்கு சமம்னு சொல்றா. ராவணனோட ஈகோவால இதை தாங்கிக்கவே முடியல. என்னை வேண்டாம்னு சொல்ல நீ யாருங்கிற அந்த திமிர்தான் அவனை சீதையை சிறைப்பிடிக்க வச்சது. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ராவணன் சீதையை தொடவே இல்ல. அவனை நினைச்சிருந்தா பலவந்தம் பண்ணிருக்கலாம், ஆனா பண்ணல. சிலர் சொல்வாங்க அவனுக்கு சாபம் இருந்துச்சுன்னு. ஆனா இன்னொரு பக்கம் அவனுக்கு தெரியும் சீதை ஒரு பத்தினி, அவளை தொட்டா தன்னோட தவம் கலைஞ்சிடும்னு. இருந்தாலும் அவளை விட மனசு இல்ல. நம்ம வாழ்க்கையில சில தொழில் வாய்ப்புகள், சில உறவுகள் நமக்கு செட் ஆகாதுன்னு தெரியும். அது நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. ஆனா எப்படியாவது அதை அடைஞ்சே தீர்வேன்னு அடம் பிடிப்போம். அந்த ஒரு பிடிவாதம் நம்ம மொத்த வாழ்க்கையும் எரிச்சு சாம்பலாக்கிடும். லங்கையை எரிச்சது அனுமன் இல்ல, ராவணனோட அந்த வெறி தான் எரிச்சது. கடைசி நாள் யுத்தம். ராவணன் தனி ஆளா நிக்கிறான். அவனோட மகன்கள் இந்திரஜித் செத்துட்டாங்க, தம்பி கும்பகர்ணன் செத்துட்டான், படை அழிஞ்சது. இப்போ ராவணன் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவனுக்கு பயம் வந்துருச்சு. முதல் முறையா மரணம்னா என்னன்னு பாக்குறான். ராமன் சாதாரண மனிதனா தெரிஞ்சான், ஆனா இப்போ விஸ்வரூபமா தெரியறான். ராவணன் ராமனை பார்த்து கேக்குறான், நீ யார்? தேவனா யக்ஷனா? அப்ப கூட அவனால் நம்ப முடியல ஒரு மனிதன் தன்னை ஜெயிக்கிறான். ராமன் ஒரு பாணம் விடுறார், பிரம்மாஸ்திரம். அது ராவணனோட தொப்புள்ள பாயுது. ஏன் தொப்புள்? ஏன்னா அங்கதான் அவனோட உயிர்நிலை, அமுத கலசம் இருந்துச்சு. இங்க ஒரு தத்துவம் இருக்கு. அவன் சாகாவரம் வாங்கினது தலைக்கு இல்ல, உயிருக்கு. ஆனா அவன் தலையை அறிவை காக்க நினைச்சான், உயிரை ஆன்மாவை மறந்துட்டான். ராவணன் தேர்லிருந்து கீழே விழறான். அந்த நொடி அவனோட பத்து தலைகளும் ஒண்ணுமில்லாம போகுது. வெறும் ஒரு சாதாரண மனுஷனா மண்ணை கவ்வி கிடக்கான். இங்கதான் ராமாயணத்தோட உச்சக்கட்டம். ராவணன் சாகுறப்போ ராமன் லக்ஷ்மணனை கூப்பிட்டு சொல்றார், லக்ஷ்மணா, போய் ராவணன் கால் மாட்டுல நில்லு, அவன் கிட்ட இருந்து பாடம் கத்துக்கோ, அவன் மாபெரும் ஞானின்னு. எதிரியா இருந்தாலும் அவனை மகாத்மானு ராமன் மதிச்சார். ராவணன் சாகரப்போ லக்ஷ்மணனுக்கு அரசியல் பாடம் சொல்லித் தர்றான். நல்ல விஷயங்களை தள்ளி போடாதே, கெட்ட விஷயங்களை உடனே செய்யாதேன்னு சொல்றான். ராவணன் வாழ்க்கை நமக்கு சொல்ற பாடம் என்ன? நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம். ராவணன் மாதிரி அறிவாளியா, பணக்காரனா, பலசாலியா இருக்கலாம். ஆனா ஒழுக்கம் மற்றும் சுயக்கட்டுப்பாடு இது ரெண்டும் இல்லனா உங்க அறிவே உங்களை அழிக்கும் ஆயுதமா மாறும். உங்களுக்குள்ளேயும் ஒரு ராவணன் இருக்கான். அவன் திறமையானவன், உழைப்பாளி. ஆனா அதே ராவணன் கிட்ட ஆணவமும் இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற திறமையான ராவணனை வளர்த்துக்கோங்க. ஆனா அகங்காரம் பிடிச்ச ராவணனை நீங்களே கொன்னுடுங்க. இல்லனா வாழ்க்கை அவனை கொல்லும். இந்த பயணம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்திருந்தா, உங்க ஆணவத்தை அழிக்க நினைச்சா கமெண்ட்ல I kill my ஈகோன்னு டைப் பண்ணுங்க. மாயையை விலக்கி உண்மையை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Maaya.